வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த லேண்டர் மாடியூல் இருக்குது பார்த்தீங்களா, அது சார்ந்து விக்ரம் லேண்டரும் பிரக்யான் ரோவரும் எப்படி செயல்பட போகுது லூனா சர்ஃபேஸ் மேலே, இதை பற்றி பேச போகிறோம். இது கூடவே ராஸ்கோஸ்மஸ் முக்கியமான ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க Luna 25 கிராஷ் சார்ந்து, இதை பற்றியும் பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். Chandrayaan 3 mission, இதை இந்திய மக்களோட கண்கள் மட்டும் இல்லைங்க, உலக மக்களோட கண்களே அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கு. எப்படி அவங்க பர்ஃபெக்டாக லேண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பர்ஃபெக்ட் லேண்டிங் அப்படின்ற விஷயத்தில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை, சந்தேகமும் இல்லை. ஒரு இந்தியனா பர்ஃபெக்டாக லேண்ட் ஆகும்னு நான் நம்புகிறேன். ஆனால் அது எந்த அளவுக்கு இருக்க போகுது, இதை சார்ந்து தான் என்னோட அடுத்த கட்ட எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. கியூரியஸை அடக்க முடியலைங்க. அந்த லேண்டிங் மூமெண்ட்டை பார்க்குற அந்த நொடி இருக்குல்ல, அதுக்காக தான் தவமாக தவம் கடந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இது வரைக்கும் இந்த கான்டென்ட்டை ஃபுல்லாக கொண்டு வந்துட்டோம் இவ்வளோ நாட்கள் கடந்து. அந்த கடைசி கிளைமேக்ஸ் இருக்குல்ல, அதை பார்க்க தான் இவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்க உங்களை மாதிரியே நானும். இந்த ஏஐ இருக்குல்ல, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இது என்ன பண்ணும், இந்த லூனாரோட சர்ஃபேஸில் எந்த பகுதி தரையிறங்கிறதுக்கு சேஃபான பகுதி, இந்த கரடு முரடான அமைப்புகளும் சறுக்கலான இடங்களும் பள்ளம் குழி பெருசு பெருசாக இல்லாத இடங்களும்னு சொல்லிட்டு தேடும். தேடி தேடி ஃபுல்லாக அந்த ஃபோட்டோஸாக அது இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கும். அந்த டேட்டாவை ஃபோட்டோ ஷேப்பில் அதை எடுத்துக்கும். எடுத்துக்கிட்டு ஏற்கனவே எடுத்திருந்த ஃபோட்டோஸ் இருக்குல்ல, அதோட ஃபுல்லாக இதை ஒப்பிடும். ஒப்பிட்டு முடித்த பிற்பாடு ஃபைனலாக ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஓகே, லூனாரோட இந்த இடம் சமதளமாக இருக்குது, நாம் இங்கே சேஃபாக லேண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த லேண்டிங் ஸ்பாட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சி முடித்த பிற்பாடு நிலவோட ஈர்ப்பு இருக்குல்ல, இதை பயன்படுத்தி நம்ம vikram lander சேஃபாக லேண்ட் பண்ணோம். சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறது நிலவோட சுத்தமாக ஈர்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு. ஈர்ப்பு இருக்குங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி சுத்தமாலாம் கிடையாது. உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் நம்ம பூமியில் எந்த அளவுக்கு ஈர்ப்பு விசை இருக்குது, இது நிலவில் 6ல் 1 பங்கு இருந்தால் எப்படி இருக்கும், இந்த அளவுக்கு ஈர்ப்பு இருக்கும். பூமியோடு கம்பேர் பண்ணுறப்ப நிலவில் ஈர்ப்பு ரொம்ப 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 கம்மி. ஓகேவா, இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த லேசான ஈர்ப்பு இருக்குல்ல, இதை பயன்படுத்தி தான் நம்ம vikram lander பொறுமையாக அப்படியே கீழே இறங்கும். இதெல்லாம் நடந்து முடியறதுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 15 நிமிஷங்கள் தான். இந்த 15 நிமிஷங்கள் எவ்வளோ முக்கியமானது இந்த மிஷனில். இந்த 15 நிமிஷங்களில் 8 ஸ்டெப்ஸ் இருக்குது இந்த லேண்டிங் ப்ரொசீஜர் சார்ந்து. அதெல்லாம் என்னன்றதை பற்றி முந்தைய வீடியோலேயே சொல்லியிருக்கேன். அதை பார்க்க தவறு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வந்துருங்க. அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்த ஒவ்வொரு ஸ்டெப்புமே. இந்த கடைசி 15 நிமிஷங்கள் இருக்குல்ல, இதில் கடைசி 4.5 நிமிஷம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த மிஷனோட இன்டெக்ரல் பார்ட்டு இதுதான். இந்த மிஷின் சக்ஸஸ் ஆகிறதும் பார்ஷியலி சக்ஸஸ் ஆகிறதும் இந்த 4.5 நிமிஷத்துக்கிட்ட தான் இருக்கு. இந்த சந்திரயான் 2 இருக்குது பார்த்தீங்களா, இந்த மிஷினில் பிசிறு தட்டினது இந்த இடம் தான். இந்த லேண்டிங் இருக்குது பாருங்க, இங்கே தான் நாம் அதில் பார்ஷியலி சக்ஸஸ்ன்ற ரிசல்ட்டை மட்டும் பெற்றிருந்தோம் சந்திரயான் 2 மிஷினில். இந்த ஒரு லேண்டிங் பிசுரை மட்டும் இந்த வாட்டி நம்ம களைஞ்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக களைஞ்சிருவோம், எனக்கு நம்பிக்கை இருக்க ஒரு இந்தியடா. அதை மட்டும் நம்ம களைஞ்சிட்டோம் அப்படின்னா 100% சக்ஸஸ்ஃபுல் மிஷனாக இந்த chandrayaan 3 mission அமைய போகுது. மாற்று கருத்து இல்லாமல் நம்பலாம்.
இந்த vikram lander இருக்குல்ல, இதுக்கு ஒட்டு மொத்தமாக 4 லெக்ஸ் இருக்குங்க. லேண்டிங் லெக்ஸ்னு சொல்லுவாங்க. இது என்ன ஆகும்னா, இந்த லூனா சர்ஃபேஸ் இருக்குல்ல, அங்கே இது லேண்ட் பண்ணதுமே இந்த மொதல் கால் போயிட்டு அந்த சர்ஃபேஸை தொட்டுதா, தொட்டதுமே சென்சார் மூலமாக இந்த ஏஐ இருக்கு பாருங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இதுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுரும். அதாவது லேண்டர் வெற்றிகரமாக லூனாரோட சர்ஃபேஸை தொட்டுருச்சுன்னு சொல்லிட்டு இந்த தகவலை பெற்றுக்கிட்ட ஏஐ இது அப்படியே நம்ம ஆய்வாளர்கள் குழுமி இருக்க அந்த பேஸ் இருக்குல்ல, அங்கே அனுப்பி விட்டுரு. It means பூமிக்கு இந்த குறிப்பிட்ட தகவல் டிரான்ஸ்மிட் ஆகிடும். இந்த தகவல் நிலவுல இருந்து பூமிக்கு வர்றதுக்கான அந்த நேரம் பார்த்தீங்கன்னா 1.25 வினாடி எடுக்குமா. இந்த அளவுக்கு, because நிலவு பூமி இவ்வளோ டிஸ்டன்ஸு, இதை கடந்து இந்த தகவல் வந்து சேர்றதுக்கு 1.25 வினாடி அப்படின்றது இதனால தான் எடுக்குது. இந்த மூன் மேலே நம்மளோட vikram lander லேண்ட் ஆயிடுச்சு, தகவலையும் அனுப்பியாச்சு. இதுக்கப்புறம் என்னப்பா வேலையை ஆரம்பிச்சிருமான்னு கேட்டிங்கன்னா, அங்கே தான் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணணும். தலைவன் இதுக்கப்புறம் உடனே ரியாக்ட் பண்ண மாட்டாப்புல. லேண்டிங் முடிஞ்சதுமே எந்த வித அசைவும் இல்லாமல் அப்படியே இருப்பார். கிட்டத்தட்ட 1 மணி நேரத்தில் ஆரம்பிச்சு 2 மணி நேரம் கூட ஹார்ட்லி போகலாம். இவ்வளோ நேரங்கள் எந்த அசைவும் இல்லாமல் இருக்க நம்ம vikram lander. எதுக்காகப்பான்னு கேட்குறீங்களா? சொல்கிறேங்க. இப்போ இந்த மூணாரோட சர்ஃபேஸ் மேலே ஒரு இம்பாக்ட் ஏற்பட்டிருக்கு. It means Vikram lander தரை இறங்கியிருக்கு. இது லேண்ட் பண்ண உடனே புழுதின்றது கண்டிப்பாக அங்கே பறக்கும். இதெல்லாம் மூன் டஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த டஸ்ட்டில் எதனா பெரிய ஆப்ஜெக்ட் ஒன்று வந்து நம்ம லேண்டரை பதம் பார்த்துருச்சுன்னா, ஸோ இதுக்காக தான் நாம் வெயிட் பண்ணுவோம். அந்த புழுதியெல்லாம் போய் அடங்கட்டும், அந்த மூன் டஸ்ட்லாம் அது அது இடத்துல போய் செட்டில் ஆகட்டும், அது இருக்க நம்ம எந்த வேலையும் பார்க்க வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த சில மணி நேரங்கள் கடந்த பிற்பாடு இந்த கிளம்புன டஸ்ட் எல்லாமே இயல்பு நிலைக்கு திரும்பிடும். It means லேண்டிங்க்கு முன்னாடி நம்ம விக்ரம் லேண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அந்த லூனாவோட சர்ஃபேஸு, அதே நிலைமைக்கு எல்லாமே செட்டில் ஆகிடும். இதுக்கு பிற்பாடு தான் நம்ம லேண்டர் ரியாக்ட் பண்ணவே ஆரம்பிக்கும். இந்த லேண்டர் பார்த்தீங்கன்னா 3 ரோல்ஸை மிக முக்கியமாக கொண்டிருக்கு. அதில் மொதல் ரோல் என்னன்னா ரேம்பா எல்பி அப்படின்னு வாங்க. இதை லாங்கியூர் ப்ரோப்னு சொல்லுவாங்க. இது எதுக்காகனா, இந்த சர்ஃபேஸ் பிளாஸ்மா இருக்குது பார்த்தீங்களா, இதோட டென்சிட்டி சார்ந்து இது ஃபுல்லாக அளவீடு பண்ணிக்கிட்டே இருக்கும். அதாவது இந்த அயன்ஸ் எலக்ட்ரான்ஸ்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் சார்ந்து தான் எந்த அளவுக்கு அதில் மாற்றம் ஏற்பட்டுட்டு இருக்குன்னு இந்த லேண்டிங் சைட் இருக்கு பாருங்க, அங்கே இருந்தபடியே ஃபுல்லாக இந்த ரேம்பா எல்பி இருக்குல்ல, இதன் மூலமாக லேண்டர் மெஷர் பண்ணும். இதை தொடர்ந்து ரெண்டாவது ரோல் பார்த்தீங்கன்னா சா STE அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் சான்றது சந்திரா, it means நிலவை குறிக்கிறது. சர்ஃபேஸ் தெர்மோ பிசிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட்னு சொல்லுவாங்க. இது என்ன ரோல்னா, lunar surface near pole region இருக்கு பார்த்தீங்களா, இங்க 2 ஸ்டிக்ஸுங்க. இந்த லேண்டர்ல இருந்து 2 ஸ்டிக்ஸ் அப்படியே அந்த நிலவோட மேற்பரப்பு இருக்குல்ல, அங்க அப்படியே கீழே இறங்கும். அதாவது நம்மளோட லேண்டர் இங்க இருக்குன்னா, லூனரோட சர்ஃபேஸ்ல இருக்கு அப்படின்னா, இதுல இருந்து 2 ஸ்டிக் அப்படியே நிலவோட அந்த மண் இருக்கு பாருங்க, அது கீழே அப்படியே நோக்கி போயிட்டு இருக்கும். இது பதிஞ்சதுமே அந்த 2 ஸ்டிக்ஸ்ல ஒரு ஸ்டிக் என்ன பண்ணும், வெப்பத்தை வெளிப்படுத்தும். இன்னொரு ஸ்டிக் அதை அளவீடு செய்யும், மெஷர் பண்ணிக்கிட்டு இருக்கும். ஒரு பக்கம் தேமலை வெளியே கொடுக்குறோம், இன்னொரு பக்கம் மெஷர்மெண்ட்டை உள்ள எடுக்கிறோம்.
இதெல்லாம் கடந்த பிற்பாடு இந்த வெப்பம் கடத்துகிற திறன் இருக்குல்ல, இந்த லூனாரோட அந்த குறிப்பிட்ட சர்ஃபேஸில் இருக்க அந்த பகுதிக்கு, இதை நாம கண்டுபிடிச்சிருவோம் இந்த STE இந்த ரோல் மூலமா. இதுக்கப்புறம் லேண்டரோட மூணாவது ரோல் பார்த்தீங்கன்னா இல்சா, ILSA அப்படின்னு சொல்லுவோம். இதை இன்ஸ்ட்ருமெண்ட் ஃபார் லூனார் சீஸ்மிக் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க. சிம்பிளாக இதை பற்றி சொல்லணும்னா, இந்த லூனாரோட சர்ஃபேஸில் அதிர்வுகள் எதனா ஏற்படுதா, இதை ஃபுல்லாக மெஷர் பண்ணுறது இந்த இல்சாவோட வேலைங்க. இந்த மூன்று ரோலுமே எதுக்கு? லேண்டருக்கு, ஓகேவா? விக்ரம் லேண்டருக்கு. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இல்சா பேஸ் பண்ணி இந்த மெஷர்மெண்ட்டையும் நாம தெரிஞ்சுப்போம் இந்த vikram lander மூலமா. இந்த மூணு ரோல் இருக்கு பாருங்க, இது எல்லாத்தோட நீட்சியா இந்த விக்ரம் லேண்டர்ல இருந்து, it means அதோட வயிற்றுக்குள்ள இருந்து நம்மளோட பிரக்யான் ரோவர் இருக்கு பாருங்க, தலைவர் அப்படியே இந்த சாய்வு பலகை வெளியே வந்ததும் இதுல அப்படியே பயணிச்சபடியே வெளியே வருவாப்புல. வெளியே வந்த இந்த ரோவர் இந்த லூனாரோட சர்ஃபேஸ் மேல ஃபுல்லா சுத்தி வரும் அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் தவறு. அதிகபட்சம் it means இந்த ஆய்வாளர்களோட கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் அரை கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் மட்டும்தான் இந்த ரோவர் பயணிக்குமாங்க. இந்த லேண்டர் இருக்குல்ல, இதுல இருந்து அரை கிலோமீட்டர் தூரம் அதிகபட்சம் இந்த ரோவர் பயணிக்குமா. பயணிச்சபடியே எல்லா விதமான கள ஆய்வையும் இந்த மொபைல் லெபார்டரியான ரோவர் மேற்கொள்ளும். இந்த ரோவருக்கான ரோல்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரைமரி ரோல்ஸ் இருக்கு. அதில் முதல் ரோல் APXS, அதாவது ஆல்பா பார்ட்டிகல் எக்ஸ்ரே ஸ்பெக்ட்ரோமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா chemical composition and infer mineralogical composition இருக்குல்ல, இதுக்கான வேலைகளை ஃபுல்லாக இதுதான் பண்ணும். இதனால என்ன ஆகும்னா நிலவோட மேற்பரப்பு இருக்குல்ல, இதை பற்றி நம்மளால தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். எப்பேற்பட்ட கெமிக்கல் கம்போசிஷன் இங்கே இருக்கு, அதோட கூட்டு பிணைப்புகளை பற்றி இந்த APXS மூலமா நம்மளால தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த முதற்கட்ட பிரைமரி வேலை தான் ரோவர் மேற்கொள்கிற முதல் வேலையே. இதை தொடர்ந்து இந்த LIBS lips அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான விரிவாக்கம் லேசர் இன்டியூஸ்ட் பிரேக் டவுன் ஸ்பெக்ட்ரோஸ்கோப்புங்க. இது என்ன பண்ணும்னா இந்த லூனார் சர்ஃபேஸ்ல இருக்க சாயில் மண்ணா இருக்கட்டும், ராக் பாறையா இருக்கட்டும், இதோட சாம்பிள்ஸ்ல எலிமெண்ட்ஸ் இருக்கும் பாத்தீங்களா, இந்த எலிமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கம்போசிஷன் பண்ணும். அதாவது இந்த Mg magnesium, Al aluminium, Si silicon, K potassium, Ca calcium, Ti titanium and Fe iron, இப்படி எல்லா விதமான எலிமெண்ட் சார்ந்த கம்போசிஷனை இது மேற்கொள்ளும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா vikram lander என்னென்ன வேலைகளை பண்ணுதுன்னு பார்த்துட்டோம். இன்னொரு பக்கம் ரோவரோட முக்கியமான வேலைகளையும் பட்டியலிட்டுட்டோம். இது ரெண்டும் பர்ஃபெக்டாக நடந்து ரிசல்ட் ஒன்று ஒன்றா வெளியே வருது அப்படின்னா அதை isro உலகத்துக்கு அறிவிக்கும். இப்பேற்பட்ட விஷயங்களை நிலவில் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம், குறிப்பாக நிலவோட தென் துருவத்தில் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு. நிலவோட சவுத் போலில் லேண்ட் ஆகிறதே பெரிய டாஸ்க்கு. லேண்டும் சேஃபாக ஆகி ரோவர் மூலமாக இவ்வளோ ஆய்வுகளை மேற்கொண்டு அதை ரிசல்ட்டாக பப்ளிஷ் பண்ணதாக இருந்தால் யோசிச்சு பாருங்க எவ்வளோ பெரிய டாஸ்க்கை isro கையில் எடுத்திருக்கேன்னு. இந்த வாட்டி நம்மளுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, Chandrayaan 2 mission அப்போ நாம் ஒரு ஆர்பிட்டரை செலுத்தியிருந்தோம் இந்த நிலவோட வட்டப்பாதையில சுற்றி வர மாதிரி. 2019 நம்ம இந்த மிஷனை இனிஷியேட் பண்ணியிருந்தோம். அப்போ நாமெல்லாம் நினச்சது அதிகபட்சம் ஒரு வருஷம் அந்த ஆர்பிட்டர் உயிரோடு செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன ஒரு இன்ப அதிர்ச்சினா இப்போ வரைக்கும் செயல்பட்டு இருக்குங்க.
2009க்கு அப்புறம் 2020, 21, 22, 23 இப்போ வரைக்கும் தலைவன் உயிரோடு இருக்கான். அதுவும் ரீசெண்டாக இந்த லேண்டர் மாடியூல் இருக்குல்ல, நம்ம Chandrayaan 3 mission சார்ந்த லேண்டர் மாடியூல், அதுவும் இந்த சந்திரயான் 2 மிஷன் சார்ந்த ஆர்பிட்டர் இருக்குல்ல, இதுவும் கம்யூனிகேஷனை டிரான்ஸ்மிட் பண்ணிக்கிறதே isro உறுதிப்படுத்தியிருந்தாங்க. இந்த கம்யூனிகேஷன் எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சந்திரயான் 2 ஆர்பிட்டர் கூட நம்ம எல்லாமே பார்த்து welcome பட்டி அப்படின்னு அது கூப்பிடுற மாதிரி நம்ம isro வேற லெவலில் ஒரு ட்வீட்டே போட்டிருந்தாங்க. அதெல்லாம் சொல்றப்ப எனக்கே கோஸ் பம்ப் ஆகுது. இந்த லிப்ஸ் மூலமா லூனா சர்ஃபேஸ்ல இந்த எலிமெண்ட் சம்பந்தமான கம்போசிஷன்லாம் முடிச்ச பிற்பாடு இந்த தகவல்கள் எல்லாமே அளிக்கப்படும். நீங்க இன்னொன்று கேட்கலாம், ஏப்பா அப்ப Chandrayaan 3 நம்ம ஆர்பிட்டர் அனுப்பலையான்னு சொல்லிட்டு. எஸ், நம்ம ஆர்பிட்டரை அனுப்பல. Because நம்ம Chandrayaan 2 சார்ந்த ஆர்பிட்டர் உயிரோடு இருக்குன்ற விஷயம் ஆய்வாளர்களுக்கு தெளிவாக தெரிஞ்சதுனாலேயே இன்னொன்று எதுக்குன்னு சொல்லிட்டு தான் Chandrayaan 3 மிஷன்ல நாம எந்த ஆர்பிட்டரையும் நிலாவுக்கு அனுப்பவே இல்லை. இந்த லிப்ஸ் மூலமா கண்டுபிடிக்கப்பட்டிருக்க தகவல்கள் இருக்கு பாருங்க, இந்த எலிமெண்ட் கம்போசிஷன் சார்ந்து, இதையும் இந்த Chandrayaan 2 ஆர்பிட்டர் ஏற்கனவே கண்டுபிடிச்சு வச்சிருக்கு பாருங்க. அதாவது நிலவை தொடலை, ஆனா வட்டப்பாதையில சுத்தினபடியே கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். இந்தந்த எலிமெண்ட்லாம் இங்க இருக்கலாம்னு சொல்லி அசம்ஷன் பேஸ்ல அந்த தகவல்களையும் நம்ம ஆய்வாளர்கள் ஒப்பிடுவாங்க. ஒப்பிட்டு இந்த ரெண்டு ரிசல்ட்டும் ஒத்து போயிடுச்சு அப்படின்னா முழுக்க முழுக்க வெற்றி இந்த சந்திரயான் 2ஓட ஆர்பிட்டர் இருக்குல்ல, இதன் வசம் போயிடுங்க. ஸோ நம்பகத்தன்மை அதிகமாகிடும், கிரெடிபிலிட்டி இந்த ஆர்பிட்டர் சார்ந்த ஆய்வாளர்களுக்கு அதிகமாகிடும். ஓகே, நம்ம பையன் முன்னாடியே கண்டுபிடிச்சது இப்போ நம்ம கண்டுபிடிச்சதோடு ஒத்து போகுது, பர்ஃபெக்டாக வேலை செஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ ஆய்வாளர்கள் ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணுறப்ப இந்த விஷயம் ரொம்ப பெரிய அளவுக்கு உதவியாக அமையும். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பதிவு பண்ணிடுறேன். இந்த நிலவோட சுழல் தன்மை இருக்குல்ல, இதை ஒரு லேசர் சோதனை மூலமா நாம ஈஸியா கண்டுபிடிக்க முடியும்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இதுல என்னப்பா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதையே சொல்ற மக்களே, அதாவது நிலவு சுழல்ற விஷயம் நம்மளுக்கு தெரியும், பூமியை விட மெதுவா சுழல்றதும் நம்மளுக்கு தெரியும். ஆனா அது இந்த நின்று நின்று சுழல்தா, இல்ல ஒரே முட்டா சுழண்டுகிட்டே இருக்கா, இல்ல அதோட சுழல் கோணம் இருக்குல்ல அது மாறி இருக்கா, அது இதுன்னு இந்த ரொட்டேஷன் சார்ந்து என்னென்ன சேஞ்சஸ்லாம் இருக்கு, இல்லைன்னா இல்லாம இயல்பு நிலையில தொடர்ந்துகிட்டு இருக்கு, இந்த எல்லா விஷயத்தையும் இந்த லேசர் சோதனை மூலமா நமக்கு தெரிஞ்சுக்க முடியுங்க. இன்னொரு விஷயம், நிலவோட ஈர்ப்பு விசை இருக்குல்ல, இதை பத்தின ஒரு தெளிவான நிலைப்பாடும் நம்மளுக்கு கிடைக்கும். இதுக்கெல்லாம் இந்த மிஷனோட அல்டிமேட் ஸ்டேஜை நம்மளுக்கு கை கொடுக்க போகுது. வெயிட் பண்ணலாம். இதெல்லாமே லேண்டிங்க்கு அப்புறம் நடக்கிறது. இதுக்காக தான் இந்த விக்ரம் லேண்டரோட தலைப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி மாதிரி ஒரு பேழை ஷேப்ல ஒன்று வச்சிருப்பாங்க. இதுதான் அந்த லேசர் இருக்கு பார்த்தீங்களா, பூமியிலிருந்து வர லேசர் சிக்னல், இதை டிரான்ஸ்மிட் பண்ண போறது அந்த அமைப்பு அதுக்காக தான் பொருத்தப்படுச்சு. ஸோ லேண்டிங்லாம் முடிஞ்ச பிற்பாடு தான் இந்த ஸ்டெப் நடக்கும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். Chandrayaan 3யோட வெற்றியை நோக்கி நம்ம பேசிக்கிட்டு இருக்க இதே நேரம் 47 ஆண்டுகளுக்கு பிற்பாடு இந்த நிலவு சார்ந்த ஒரு ஆய்வை பண்றோம்னு சொல்லிட்டு ரஷ்யா Luna 25 மிஷனை இனிஷியேட் பண்ணாங்க. அது ஒரு பெரிய ரேஸாகவே மாறுச்சு. இந்த மூனோட சவுத் போல்ல முதல்ல தடம் பதிக்க போறது ரஷ்யாவா இந்தியாவான்னு சொல்லிட்டு. ஆனால் பேட் லக், நம்மளோட உற்ற நட்பு நாடு ரஷ்யா, அவங்க அந்த மிஷன்ல தோல்வியை தழுவிட்டாங்க. வெற்றிக்கு கிட்டே போயிட்டாங்க. ஆனால் Chandrayaan 2ல நாம என்ன விஷயத்தை ஃபேஸ் பண்ணமோ அதே விஷயத்தை இந்த Luna 25 ஃபேஸ் பண்ணிடுச்சுங்க ரஷ்யாவும். அவங்களோட Luna 25 விண்கலம் கிராஷ் ஆயிடுச்சுன்னு அவங்கள அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணாங்க.
ஆனால் எதுக்காக கிராஷ் ஆச்சு, இந்த தகவலை நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம், அந்த முழுமையான விசாரணை முடிஞ்சா நாங்கள் பப்ளிஷ் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தாங்களே, இப்போ ராஸ்கோஸ்மாஸ் அதை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நமக்கு இங்கே isro இருக்குல்ல, விண்வெளி ஆய்வு சார்ந்து, இதே போல் ரஷ்யாவுக்கு ராஸ்கோஸ்மாஸ். ராஸ்கோஸ்மாஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ப்ரீ லேண்டிங் ஆர்பிட் இருக்குங்க. ஆக்சுவலாக நாம இந்த chandrayaan 3 mission சார்ந்து பார்த்தீங்கன்னா எர்த் பவுண்ட் மேனுவர்ஸாக நம்மளோட பூமியை சுற்றி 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 வந்து அதுக்கப்புறம் ரூட்டை பிடிச்சி நிலவோட நீள்வட்ட பாதையை அடைஞ்சு அங்கே நம்ம டீபூஸ்ட் பண்ணுற ப்ராசஸ் ஆரம்பிச்சு சுற்றி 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 நிலவை நெருங்க ஆரம்பித்தோம். இப்படி தான் நாம போயிட்டு இருக்கோம். அதனால இவ்வளோ நாட்கள் தேவைப்பட்டிருக்கு. ஆனால் ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க பெருசாக சுத்தலாம் இல்லை, பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ் மாதிரி தான். பூமியிலிருந்து ராக்கெட்டை லான்ச் பண்ணுறாங்க. ஒரே ஒரு செமி சர்க்கிள் ஷேப்புக்கு அந்த ராக்கெட் போகும்போது நிலவுக்கான ரூட்டை பிடிச்சிருச்சு. நிலவோட சுற்றுவட்ட பாதையை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அடுத்த ரவுண்டை அடிக்கும் போதே பாதியிலேயே அது நிலவுல லேண்ட் ஆகணும். இவ்வளவுதான், ஓகேவா? இதுதான் ப்ரீ லேண்டிங் ஆர்பிட்னு சொல்லுவாங்க. இதுக்காக Luna 25 engines இருக்குல்ல, அதை அவங்க ஆன் பண்ணியிருக்காங்களாம். அந்த ஆன் பண்ண என்ஜின்ஸை அவங்க சரியா ஷட் டவுன் பண்ணாம விட்டுட்டு இருக்காங்களாம். இந்த ஷட் டவுன் ப்ராசஸ் சரியா நடக்காததான் இப்பேற்பட்ட துயர் செய்திக்கு காரணம்னு ராஸ்கோஸ்மாஸ் இப்ப சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த என்ஜின்ஸ் ஃபெயில் ஆகி நிலவுல அந்த குறிப்பிட்ட Luna 25 விண்கலம் மோதி நொறுங்கிட்டு இருக்காங்க. நம்ம முதல்ல நம்மளுக்கு சந்தேகம் இருந்துச்சு, இது ஃபெயிலியர் ஆனதுனால நிலவுல மோதிச்சா, இல்லைன்னா நிலவுல மோதினதுக்கு அப்புறம் தான் இப்பேற்பட்ட இடர் ஏற்பட்டுச்சான்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ ராஸ்கோஸ்மாஸ் தெளிவாக சொல்லியிருக்கிறது, அந்த என்ஜின் ஷட் டவுன்ல ப்ராப்ளம்ங்க, அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ இதனால தான் நிலவுல எங்களோட விண்கலம் மோதிடுச்சு. பல ஆண்டுகளாக நிலவு சார்ந்த ஆய்வை நாங்கள் பெருசாக முன்னெடுக்கலை. இதுதான் இந்த தவறு ஏற்பட காரணமாக அமைஞ்சிருக்கலாம் நாங்கள் நம்புகிறோம். ஆனால் இது திரும்ப திரும்ப அந்த தப்பு நடக்காதுன்னு நம்புகிறோம், மீண்டும் முயற்சிப்போம் அப்படின்னு ராஸ்கோஸ்மாஸ் சொல்லியிருக்காங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் தான். இந்த chandrayaan 3 mission ஆரம்பிச்சப்ப பார்த்தீங்கன்னா பில்லியன் கனவுல மட்டும்தான் சுமந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுவும் இந்தியர்களோட பில்லியன் கனவா மட்டும்தான் அது இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒட்டுமொத்த மனுஷ குலத்தோட பில்லியன் கணக்கான கனவுகளை அந்த மிஷன் சுமந்துக்கிட்டு இருக்கு. குறிப்பா நம்ம vikram lander இருக்குல்ல, அது சுமந்துக்கிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த உலக நாடுகளோட பார்வையும் இந்த ஒரு விக்ரம் லேண்டரோட லேண்டிங் ப்ரொசீஜர் இருக்குல்ல, அது மேலதான். பார்க்கலாம், பாசிட்டிவான விஷயம் வரும்னு தெரியும், அது எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த லேண்டிங் எந்த அளவுக்கு சேஃப் அண்ட் சாஃப்டா நடக்கும்னு நீங்க நம்புறீங்க மக்களே? உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்டா லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.